மேடையில் அமர்ந்திருக்கும் எழுத்தாளர் நண்பர்களுக்கும் மேடையின் முன் வீட்டிருக்கும் அருகே பெறும் மக்களுக்கும் ஏன்னா வீக்கெண்ட்ல வந்து இந்த மாதிரி ஒரு விழாக்கு வரீங்கன்னா அப்படிதான் அப்படிதான் நான் விஜயம் பண்றேன் இங்க எல்லாருக்கும் தோழர் நிவேதிதா அவர்களுக்கு குறிப்பாக எல்லாருக்கும் அவனுடைய முதற்கண் வணக்கத்தை பதிவு செய்கிறேன் ஒரு மத்தியானம் ரெண்டு மணி போல நான் தோழர் நிவேதிதாவை கூப்பிட்டு முதல்ல வரேன்னு சொல்லிட்டேன் விழாவுக்கு அப்புறம் என்ன தோழர் பேசணும் புத்தக வெளியீட்டு விழா ஒரு பதிமூணு அந்த பேஸ்புக்ல நான் பார்த்தேன் சில எழுத்தாளர்கள் எனக்கு ரொம்ப உமா மோகன் மாதிரியான எழுத்தாளர்கள்லாம் எனக்கு முதலே பழக்கம் ஆதிராமொல்லாம் பழக்கம் நிறைய பேருடைய மஞ்சளா அவங்க எல்லாம் வந்து எனக்கு பார்த்துருக்கேன் பட் என்ன நினைச்சேன் சரி தலைமை உரை அப்படின்னா வந்து என்ன பேசணும் அப்படின்னா பேசுறதுக்கு ஏதாவது ஒரு கன்டென்ட் வேணும் என்ன கண்டென்ட் நான் பேச முடியும் அப்படின்னா நீ இவங்க எல்லாம் அதே பார்வையில் நானும் சமுதாயத்தை பார்த்திருக்கிறேன் என்பது ஒரு தகுதி அதே சிக்கல்களையெல்லாம் கடந்து வந்திருக்கிறேன் என்பது அதை விட ஒரு பெரிய தகுதி அவற்றில் இருந்து இப்ப ரமாதேவி எழுதின அந்த மாதிரி உடனே சாவை நோக்கி ஓடாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பது அதை விட பெரிய தகுதி எனக்கு சொன்னாங்க அஹ் நினைக்கிறேன் அதெல்லாம் ஒரு அதான் பெரிய தகுதி ராமநாதபுரம் மாவட்டத்தில இருந்து எழுதிட்டாங்க ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள்தான் அங்கிருந்து வந்துட்டு போகிறது ஒரு தகுதி ஒரு பெண்ணின் மனம் எத்தனை விசித்திரமானது அப்படிங்கிறது வந்து அஹ் இன்னும் நூறு ஆண்டுகள் கடந்தாலும் இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க நீங்க வந்து வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுல எந்த அர்த்தமும் ஏன் புரிஞ்சுக்கணும் கிடையாது உங்களுக்கான சிந்தனை உங்களுக்கான வாழ்க்கை உங்களுக்கான ஒரு எண்ண ஓட்டங்களை எல்லாம் ஒரு ஆண் சரிவர புரிந்து கொள்வது தான் அவனது கடமை என்று நம்ப வைத்து நம்ப வைக்கப்பட்டிருக்கிறது நீங்க எது செஞ்சாலும் அதுக்கு ஒரு வேலிடேஷன் வேணும் நீங்க கற்பு கரசின்னா ஆமா கற்பு வேணும் நீங்க மோசமானவனா அவ சொல்லணும் உங்களுக்கு அவன் கல்யாணம்னா அவன் பண்ணனும் விவாகரத்துனா அவன் கொடுக்கணும் குழந்தைன்னா அவன் கொடுக்கணும் இனிஷியல்னா அவன் கொடுக்கணும் எல்லாத்துக்கும் ஒரு ஆணை சார்ந்து இருந்து விட்டு என் மனசை புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோன்னு பிச்சை எடுக்கிறதுக்காக ஆனதுக்கான உள்ள எழுத்து இது இல்லை நான் இப்ப பார்த்தேன் ஒரு ஒரு பத்து நிமிஷம் இந்த எல்லாம் நான் பார்க்கும் போது ஆணுக்கு பெண் சமம் சமம்னு சொல்லும் போது அதுல யாரும் ஒரு எழுத்தாளர் அறிஞ்சிருக்காங்க ஏன் ஆணுக்கு பெண் சமம் பெண்ணுக்கு ஆண் சமம்னு சொல்லுங்க அது கூட தேவையில்லை ஏன் சமமா இருக்கணும் சமம் இல்லாம தாங்க வாழ்க்கை ரசிக்கும் எல்லாமே வாழ்க்கை அப்படியே ஒரு மாதிரி பள்ளங்கள் இல்லாம அப்படியே போய்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம் எவ்வளவு போரடிக்கும் வாழ்க்கை ஒரு தொந்தரவு கொடுக்காம வேணும் ஒரு சினிமானா கூட ஒரு வில்லன் வேணும்ல

அங்கெல்லாம் எதிர்ப்பு கிளம்பும் எங்கெல்லாம் உங்களுக்கு எதிர்ப்பு கிளம்புகிறதோ அங்கெல்லாம் அவர்கள் வலிமையற்றவர்களாக உணர்கிறார்கள் என்பதை நான் ஏன்னா ஒரு பெண் எந்திரிச்சிட்டா ஒரு பெண் பேசிட்டா ஒரு பெண் சிந்திச்சுட்டா எப்படி இருக்கும்னு அவளுக்கு தெரியாது கொஞ்சம் ஒரு நூறு ஆளுமைகள் தான் வந்து இது வரைக்கும் வந்திருக்காங்க அவன் பார்த்தா பாட்டி பேசி இருக்க மாட்டாங்க அவங்க அம்மா பேசி இருக்க மாட்டாங்க ஒய்ஃப பேச விட்டுருக்க மாட்டான் குழந்தை இனிமேதான் பேச பழகிட்டு இருப்பாங்க இந்த நிலைமையில அவனுக்கு பெண்ணின் குரல் என்பது ஒரு ஒரு நம்ம பேசுற டெசிப விட ரொம்ப அதிகமா கேக்குது இந்த சொசைட்டில கொண்டு போய் நம்ம வீட்டு பெண்களை விடுவதா தேவையில்லை இதெல்லாம் தருதல இதெல்லாம் மனசுல பண்றதெல்லாம் பேசி நம்மளுக்கு எடுத்து விட்டுறோம் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆண் அப்படின்னா அவன் இன்செக்யூர்டா ஃபீல் பண்றான்னு தான் அர்த்தம் ஏன்னா ஒரு ஆளுமை மிகுந்த ஒரு ஆணுக்கு வந்து எதை எதிர்கொண்டு அவனுக்கு உடன் வந்து ஓடி வரக்கூடிய ஒரு துணிவும் தைரியமும் தன்னம்பிக்கையும் கண்டிப்பா இருக்கும் எனக்கு வந்து எல்லாரும் சொல்லுவாங்க உங்களை யார ஊக்குவிச்சாங்க பாரதியார் பாரதியார் தான் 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 இப்ப இன்னைக்கு இன்னைக்கு இந்த ஒரு நிகழ்வுக்கு நான் வர்றதுக்கு காரணம் நான் பாரதியார பார்க்கும் போது நான் நினைச்சேன் பாரதிய பாரதியாருக்கு முதல்ல அம்மா இல்ல அப்புறம் செல்லம்மாவா கல்யாணம் பண்றாரு மூணாவதாக அவரை பாதித்த ஒரு ஆளுமை நிவேதிதா என்னையும் கூட நிவேதிதான் கொஞ்சம் பாதிச்சுட்டாங்க நான் ஒரு ரெண்டு மணிக்கு அப்புறம் யோசிச்சு பார்த்தேன் என்ன இந்த விழாவுக்கு ரெண்டு மூணு நாளா தமிழ்நாடுல என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியும் எலக்ஷன் எல்லாம் பார்க்கல எல்லாரும் யாரு யாரு பின்னாடி ஓடிட்டு இருக்கோம் அப்ப வந்து அசம்பிளி நடந்துட்டு இருக்கு அப்ப நான் கேட்டேன் தோழரி நீ வந்து பேச சொல்லிட்டீங்க வந்து என்ன பேசுறது எதுவும் இல்லாம கொல்லம் தலைவர்களாக ஊசி இந்த உங்களை மாதிரி ஆள்கள் வர்றதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு ப்ரிப்பரேஷன் வேணும் அப்புறம் ஒரு தைரியம் என்ன நினைச்சேன் இருக்கிறார்கள் நம்முடைய தோழர்கள் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் பாராட்டையும் இங்கே பதிவு செய்கிறேன் திரைப்படங்கள் உருவான காலகட்டத்தில் வெளியான தமிழ் திரைப்படங்கள் குறித்து தோழர் பாரதி திலகர் அவர்கள் ரொம்ப சுவாரஸ்யமான கட்டுரைகள் எல்லாம் எழுதியிருக்காங்க பழைய படங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்க எழுதுற கட்டுரை வெளியான உடனே நான் படிச்ச உடனே கமெண்ட் பண்ணிருந்தேன் அதனால அவங்க இந்த புத்தகத்தை என்னை அறிமுகம் செய்ய சொல்லி கேட்டாங்க அவங்க எழுதுன சினிமாவுக்கு வாரிகளா புத்தகத்தை பற்றி ஒரு அறிமுகம் சினிமா என்பது வெகுஜன ஊடகம் காட்சி ஊடகம் மக்களுக்கு சிந்திக்க கற்றுக் கொடுத்தது சினிமாதான் திரைப்படங்கள்ல வந்து பல்வேறு விதமான மக்களுடைய வாழ்வியலை நம்ம இருந்த இடத்துல இருந்தே பார்க்க முடியுது இன்றைய காலகட்டத்துல வெகு எளிதாக எல்லாரையும் போய் சேர்ற ஒண்ணுன்னா சினிமாதான் சினிமா ஏன் எல்லாரையும் ரொம்ப கவர ஒரு அம்சமா இருக்குதுன்னா தரையில் செய்ய முடியாத நிகழ்வுகளை திரையில் ஒரு கதாபாத்திரம் செய்யும் போது அதுல வந்து நம்மளால நம்மள வெகு எளிதில் அதை பொருத்தி கொள்ள முடிகிறது அதனால சினிமா எல்லாருக்கும் பிடிச்ச ஒண்ணு ஆனா சினிமா வந்து வெறும் பொழுதுபோக்கு அம்சமா மட்டுமே இல்லாம மக்களின் மனநிலையை ஆரோக்கியமான திசையில் திருப்புற ஒன்னா வந்து இருக்கணும் அந்த கால சினிமாக்கள் வந்து அன்றைய வாழ்க்கை முறையை நமக்கு தெளிவா விளக்குது அன்றைய மக்களுடைய நடை உடை பாவனைகள் அலங்காரம் அன்றைய ஊர்கள் தெருக்கள் வாகனங்கள் பேச்சு வழக்குகள் இது எல்லாத்தையும் நம்மளால பார்க்க முடியுது இந்த மாதிரி மிக பழைய படங்கள்ல தான் இது மாதிரி மிக பழைய படங்கள்ல தான் வந்துட்டு இது இந்த பழைய படங்கள்லாம் வந்து ஒரு காலயந்திரம் மாதிரி நம்ம அது படம் பார்க்கற சில மணி நேரங்கள்லாம் அந்த காலகட்டத்துக்கே போய் நம்ம இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் உண்டாகும் இந்த புத்தகத்துல குறிப்பிட்டிருக்கிற படங்கள் வந்த காலகட்டத்துல இங்க இருக்கிறவங்க நிறைய பேரோட பெற்றோர்கள் கூட பிறந்திருக்க மாட்டாங்க சில பேரோட பெற்றோர்கள் வந்து ரொம்ப சிறு வயசா இருப்பாங்க அப்படிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமான ஒண்ணு அன்றைய காலகட்டத்தில் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்ல இருந்து அஹ் ஐம்பதுகள் வரை வந்த படங்கள் குறித்து தான் இந்த நூல்ல வந்து சொல்லியிருக்காங்க தமிழோட முதல் படமான கீசகவதம் ஒரு ஒளியில்லாத மௌன படம் முதல் பேசும் படமான காளிதாஸ் படத்துல ஐம்பது பாடல்கள் அப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க ஷார்ட் பிலிம்ஸ் வந்து இப்போ வந்து அறிமுகம் கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னுலேயே குரத்தி பாட்டும் நடனமும் அப்படின்னு நாலு ரீல்கள் மட்டும் கொண்ட ஷார்ட் பிலிம் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்காங்க இந்த மாதிரி புதிய தகவல்கள் வந்து நிறைய வந்து பாரதத்துல பதிவு செஞ்சிருக்காங்க முதல் பெண் ஒளிப்பதிவாளர் மீனா நாராயணன் தமிழின் முதல் பெண் இயக்குனர் கதாசிரியர் தயாரிப்பாளர் அப்படின்னு பன்முகத்திறமை கொண்ட நடிகை டி பி ராஜலட்சுமி குறித்த தகவல்கள் பதிவு பண்ணிருக்காங்க அந்த கால படங்கள்ல டைட்டில் பெண் நடிகர்களோட பெயர்களை தான் போட்டிருக்காங்க அது ரொம்ப ஆச்சரியமான ஒண்ணு ஏன்னா இப்ப இருக்கிற படங்கள்ல பெண்களோட பங்கு என்னன்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும் அப்ப வந்து பெண்களுக்கு திரைத்துறையில ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு தமிழோட முதல் நகைச்சுவை படமான சபாபதி பம்மல் சம்பந்தம் அவர்கள் எழுந்து நடந்த திரைப்படமாக்கி இருக்காங்க அந்த படத்தோட நாயகி பத்மா வந்து அன்றைய எல்லாம் விளம்பர மாடல் அப்படிங்கிறது ஒரு புதிய தகவலா நம்மளுக்கு தெரியுது டி ஆர் ராமச்சந்திரன் அவர்களோட பெயர் சொல்லும் ஒரு படமா வந்து இந்த படம் அமைஞ்சிருக்கு தமிழ் திரைப்படத்தினோட முதல் பின்னணி பாடகி பி ஏ பெரிய நாயகி முதல் பின்னணி பாடல்கள் திருச்சி லோகநாதன் அப்படிங்கிற விவரங்கள் எல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க ரீமேக் பாடல்கள் இப்ப நிறைய வருது ஆனா முதல் ரீமேக் பாடல் அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல வந்து அசோக் குமார் படத்துல இருந்து எடுத்து இந்த சபாபதி படத்துல வந்து யூஸ் பண்ணிருக்காங்க சதிராட்டம் அப்படிங்கிற ஒரு நாட்டியம் பரதநாட்டியம்ங்கிற பரதநாட்டியம் மேல்தட்டு குடும்பங்கள்ல நுழைஞ்சிருக்கிற காலகட்டத்தில் இந்த சபாபதி படம் பேசுது பெண் கல்வியோட முக்கியத்துவத்தை இந்த படம் வலியுறுத்துறது ரொம்ப ஆச்சரியமான ஒண்ணு ஏன்னா பெண் கல்வியை பத்தி இவ் ஆவணப்படங்கள் மாதிரிதான் எடுக்கிறாங்க ஆனா அந்த காலத்துல திரைப்படத்திலேயே ஒரு விஷயத்தை அப்படி பேசியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் அப்புறம் சந்திரலேகா அப்படிங்கிற பிரம்மாண்டமான படம் குறிச்சு நிறைய தகவல்கள் வந்து இந்த நூல்ல இருக்கு அதுல நடிச்ச நடிகர்கள் அந்த பிரம்மாண்டமான ட்ரம் டான்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தி மூணுல இருந்து நாற்பத்தி எட்டு வரைக்கும் அந்த படத்துக்கான ஷூட்டிங் மட்டும் பண்ணியிருக்காங்க படம் மாதிரியே படம் எடுத்த கதையும் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்குது அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணிருக்காங்க அப்புறம் நலத்தம்பி படத்துல வந்துட்டு கலைவாணன் என்எஸ் கிருஷ்ணன் வந்து எல்லா என்னதான் சீர்திருத்த கருத்துக்கள் சொல்லி இருந்தாலும் அவரும் பெண்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிருக்காரு அதுவும் படிச்ச பெண்களுக்கு அடக்கம் அசடா இருக்கணும் இருக்கூர் கூடாது அழகா இருக்கணும் ஆழ்மையா இருக்கக்கூடாது அப்படின்னு பெண்களுக்கு தான் அவரும் அதிகம் சொல்லியிருக்கிறாரு இந்த மாதிரியான எதிர்மறை சிந்தனைகளை வந்து இந்த நூல்ல சுட்டி காட்டுறாங்க அதே கட்டுரையில பக்கம் நூத்தி முப்பத்தி நாலுல என்னை பத்தி ஒரு லைன் எழுதியிருக்காங்க அந்த காலத்துல இறக்கும் தருவாயில் இருக்கிறவங்க பக்கத்துல வந்து ஏடு படிப்பாங்க அது கடவுள் குடிச்ச பாடல்கள்லாம் இருக்கும் அந்த படத்துல வந்த ஒரு சீன் வந்து அந்த கட்டுரையில எழுதியிருந்தாங்க அதுக்கு நான் கமெண்ட் பண்ணியிருந்தேன் அந்த கருத்தை வந்து என்னோட பேரோட குறிப்பிட்டு என்னை ரொம்ப பெருமைப்படுத்திருக்காங்க பாரதி அக்கா ரொம்ப தேங்க்ஸ் கனடா இருக்கீங்க அப்புறம் பொன்முடி அப்படிங்கிற படத்துல வந்து பெண்ணுக்கு ஆண் தான் வரதட்சணை கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி காட்சி அமைப்பு வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படி இருந்து நம்ம சமூகம் எப்ப வந்து பெண் வீரர்கிட்ட வரதட்சணம் சமூகமா மாறிச்சு அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான் இந்த காலகட்டத்துல வந்த திரைப்படங்கள்ல பெண் பாத்திரங்கள் வந்து ரொம்ப வலுவா அமைக்கப்பட்டிருந்ததா ஆசிரியர் வந்து பதிவு செய்யறாங்க அப்புறம் உத்தமபுத்திரன் அசோக் குமார் என் மனைவி மனோன்மணி மங்கம்மா சபதம் பர்மா ராணி மீரா ஆயிரம் தலைவாங்கி அபூர்வ சிந்தாமணி அப்படின்னு நிறைய படங்களை வந்து ஆசிரியர் பொறுமையா பார்த்து கதையை தெளிவா புரிஞ்சிட்டு இந்த நூலை எழுதியிருக்காங்க இந்த பழைய படங்கள்லாம் வந்து நல்ல கதை அம்சம் கொண்டவையா இருக்குது அப்படிங்கறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு இன்னைய படங்கள் வந்து சதையையும் வன்முறையையும் மட்டும்தான் நம்பி எடுக்கிறாங்க அது ரொம்ப வருத்தமான ஒண்ணு ஏன்னா படம் பாக்குற எல்லாருமே அஹ் அந்த படம் சொல்ற விஷயத்த மனசுல பதிச்சுக்க மாட்டாங்க ஆனா பதிச்சுக்கிற சில பேரு தவறான விஷயங்களை சரீனு நினைச்சு பின்பற்ற கூடாது இல்லைங்களா அதனால இன்னைக்கு படம் எடுக்கிற இளம் இயக்குநர்கள் வந்து இந்த மாதிரி படங்களை வந்து கொஞ்சம் பார்த்துட்டு படம் எடுத்தா நல்லா இருக்கும் நம்ம இன்னைக்கு வந்து எழுத கத்துக்கிட்டு எவ்வளவோ காவியங்கள் எழுதுறோம் இதிகாசங்கள் படைக்கிறோம் ஆனா ஆரம்பத்துல தட்டு தலைமுறை தானே எழுத ஆரம்பிக்கிறோம் அந்த மாதிரி இந்த படங்கள்ல தொழில்நுட்பம் லாஜிக் இதெல்லாம் இல்லாம இருக்கலாம் ஆனாலும் இன்றைய படங்களுக்கு இவைதான் ஆரம்ப புள்ளி ஆரம்ப படிக்கட்டுகள் அதை நம்ம வந்து எப்பவுமே மறக்க கூடாது அது ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க இந்த படங்கள் எல்லாம் பொறுமையா பார்த்து அழகா எழுதி புத்தகமாக்கி இருக்காங்க கட்டாயம் இந்த புத்தகத்தை எல்லாரும் படிக்கணும் இந்த புத்தகத்தை அறிமுகம் அக்கா கேட்டப்போ எனக்கு பேச வராதுன்னு சொல்லி மாட்டேன்னு ஆனாலும் அவங்க விட ஒவ்வொரு வாரமும் விடாம கமெண்ட் பண்றீங்க நீங்க தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்களுக்கும் எங்கிட்ட வீட்டுல ஓயாம பேசுறியே அங்க போய் பேசும் முன்னாடி அப்படின்னு சொல்லி பிளைட் டிக்கெட் எல்லாம் கூட்டிட்டு வந்தா இருக்கேன் நன்றி அவங்களுக்கும் என்ன வந்து பேச ஆரம்பிச்ச நிவேதிதா தோழர் வள்ளிதாசன் தோழர் பொறுமையா கேட்டு நீங்க நீங்க எல்லாம் பணப்படப்பட்டாச்சு நான் வந்து பொட்டு வெடி மாதிரி இதுதான் எனக்கு முதல் மேடை தடவை முழு மாதிரியே நானும் படத்துடன் பேச பழகிக்கிறேன் எல்லாருக்கும் நன்றி வாய்ப்பு நன்றி